அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 01.02.2024 வியாழக்கிழமை, சித்திரை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்முகத்தோடு பழகுவது எல்லோருக்கும் தேவைதான். இன்று உங்களுக்கு போதிக்கப்பட இருக்கின்ற விஷயமே அதுதான். இன்முகம் வேண்டும், கடுகடுப்பு கூடாது. ஏனென்றால் உறவுகளில் இன்று விரிசல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோள் கொடுப்பான் தோழன், உறவுகள் தேவை. இது எல்லாம் எவ்வளவு தூரம் உண்மை என்பதை அனுபவபூர்வமாக உணர்வீர்கள், உணர்த்துவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முழுமையாக ஆராயாமல் எந்த விஷயத்திலும் இறங்குவது தவறுதான். இன்றைய தினம் குறிப்பாக உங்களுக்கு அது மிகவும் பொருந்தும். நன்கு ஆராயாமல் ஏதிலும் ஒரு விஷயத்தில் தலையிட்டு நீங்கள் அவஸ்தைப்படுவதற்கு இன்று வாய்ப்பு இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேகம் வேண்டும், வீரம் வேண்டும், நம்பிக்கை வேண்டும். அப்போதுதான் செயல்களில் வெற்றி காண முடியும். இது சான்றோர்கள் சொல்லுகின்ற ஒரு வாக்கியம். மற்றவர்களுக்கு மற்ற நேரத்தில் இது எந்த அளவுக்கு பொருந்தும் என்று சொல்வதற்கு வழி இல்லை. ஆனால் உங்களுக்கு இது இன்று பொருந்தும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நீங்கள் வெற்றியை காணலாம் இன்று. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களை நீங்களே விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டும். முண்டி அடித்துக்கொண்டு முன்னால் செல்ல வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் விரும்பியது கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போகலாம்.
Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு தேடி வந்து உங்களுக்கு விருது வழங்குவார்கள் இன்று. இனிப்பென்று ஒன்று இருந்தால் அழைக்காமலேயே வருகின்ற எறும்பு கூட்டம் போல் இன்று புகழ் உங்களை தேடி வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில வேலைகள் கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும். வீடு, வாகனம், ஆபரணம் போன்ற விஷயங்களிலும் தாய் வழி சொந்தங்கள் விஷயங்களிலும் ஒரு சில வேலைகள் செய்ய வேண்டி வருகிறது. இன்று செய்யலாமா? தாராளமாக செய்யுங்கள். எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக முடியும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டிற்கு சில பொருள்கள் வாங்க வேண்டும். நமக்கு தேவைப்பட்டதை இன்று வாங்கலாமா, வாங்குவோம் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கும் அன்பர்களே, இன்றைய தினத்தை ஒத்தி போடுவது நல்லது அல்லது தீர விசாரித்து வாங்குங்கள். தரமற்ற ஒன்றை நீங்கள் பெறுவதற்கு இந்த நாள் தயாராக இருப்பதால் இந்த முன்னெச்சரிக்கை வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்கள் பார்த்து அதிசயித்து போவார்கள். இன்று வேகமும் வீரமும் உங்களிடம் அதிகம். மற்ற நாட்களில் சாதாரணமாக அமைதியாக இருக்கும் இந்த நட்சத்திரத்தை அன்பர்கள் இன்றைய தினம் மட்டும் வேகம் வீரத்தை காட்டி வெற்றி பெறுவார்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஞ்சுதல் அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தம் தொழில். இந்த குறளே உங்களுக்குத்தான் இன்று. நான் செய்தேன் வெற்றி, அன்று செய்தேன் வெற்றி, அதற்கு பிறகு செய்தேன் வெற்றி என்றெல்லாம் வரிசைப்படுத்தி கொண்டே பேச வேண்டாம். இன்றைய தினம் எப்படி என்று பாருங்கள். சாதகமாய் இல்லை, கவனம்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறுதியான குரலில் இன்று நீங்கள் பேசுவீர்கள். இப்படி பேசுவதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. உண்மையை பேசுகின்ற காரணத்தினால் இந்த உறுதி வருகிறது. எது எப்படியோ இந்த உறுதியான குரலில் பேசி நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு நிரம்பவே உண்டு. எனவே துணிந்து செயல்படுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. தேவையற்ற பேச்சுக்களை தரம் தாழ்ந்த முறையில் இன்று உங்களை பேச வைக்க சில சக்திகள் இருக்கின்றன. அதனிடம் நீங்கள் ஏமாந்து போகக்கூடாது. சொல்வார்களே, தன்னிலை அறிந்து நடுநிலையோடு இருந்து தன்னை தான் காக்க சினம் காக்க என்று சொன்னது போல் இன்று நீங்கள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் நஷ்டப்பட வாய்ப்பு வரும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சாதனையை நீங்கள் முறியடிக்கும் நாள். ஏற்கனவே இதுதான் சாதனை என்று ஒன்று இருக்கிறது. அந்த சாதனையை இன்று நீங்கள் முறியடிப்பீர்கள். அதற்குண்டான சக்தி இன்று உங்களுக்கு வந்து சேரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்றாக ஓட முடிந்த உங்களால் இன்றைய தினம் நடக்கக்கூட முடியவில்லை. அப்படி ஒரு சூழ்நிலையை இந்த நட்சத்திரம் உங்களுக்கு தந்திருக்கிறது இன்று மட்டும். எனவே கவனம் தேவை. இதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகள் இருக்கிறது. தேவையற்ற செலவீனங்கள், அசுப விரயம் காணப்படுகிறது. எனவே எந்த அளவுக்கு கவனமாக இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு என்று ஏற்பட்டால் மனம் மகிழ்ச்சி அடையுமா அல்லது துக்கப்படுமா? பொதுவாக துக்கப்படும். ஆனால் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி அடைவீர்கள். அத்தகைய செலவு இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கிறது. வெற்றி பெற்றால் கோடி, இல்லை என்றால் கையை கூட கடிக்கலாம். என்ன செய்வது என்று நீங்கள் இன்று எண்ணினால் அதற்கு பதில் தாராளமாக செய்யுங்கள். இன்றைய தினம் வெற்றியையும் பணத்தையும் உங்களுக்கு கொடுக்கும் நாளாக காட்டுகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வகையில் சாதகமாக இருக்கிறது, அந்த வகையில் சாதகமாக இருக்கிறது, அவர் வேறு கூறிவிட்டார் நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று பல விஷயங்களை பார்த்து ஆராய்ந்து நம்பிக்கையுடன் ஒரு செயலை செய்யலாமா என்று நினைத்தால் யோசித்து செய்யுங்கள். இப்படியெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் நினைக்கும் காரியம் நல்லபடியாக முடியும் என்று காட்டவில்லை. எனவே மிகுந்த கவனம் தேவை. ஏமாறாமல் போவதற்கு மிகுந்த கவனம் இன்று தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காரியத்தை செய்கிறோம், இந்த வேலையை செய்கிறோம், இது ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா என்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு தோன்றினால் அந்த சந்தேகத்தை தூக்கி போட்டு விடுங்கள். இன்றைய தினம் உங்களது தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் ஆற்றும் பணி ஏற்கப்படும், புகழ் உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாளைய தினம் வாருங்கள், கொடுங்கள், வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டார், எனவே கவலை இல்லை என்ற மிதப்பில் நீங்கள் இருக்க வேண்டாம். ஏனென்றால் சொன்னது போல் அவர் நடப்பார் என்பது சந்தேகமே. எனவே கண்டிப்பாக மாற்று வழியை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செயலை செய்ய இருக்கிறோம், இந்த செயல் நன்மதிப்பை பெறுமா, பெற்று அதனால் நமக்கு உயர்வு கிடைக்குமா என்று நீங்கள் நினைத்தால் நிச்சயம் கிடைக்கும். நல்ல மதிப்பு கிடைக்கும், பெயரும் கூடும். இந்த நாள் உங்கள் செயலுக்கு ஒரு சிறந்த அங்கீகாரத்தை அளிக்கும் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனம் தெரியா ஒரு பயம், ஒரு புதிர், என்ன நடக்க இருக்கிறதோ என்ற ஒரு தத்தளிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும். எந்த ஒரு செயலிலும் முழு கவனம் இன்று வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இடையூறுகள் வருகின்றன. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். இப்படியெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, அதை தடுக்க நாம் இப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்து முன்னெச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வருகிறேன் என்று சொன்னார், செய்து தருகிறேன் என்று சொன்னார், கொடுக்கிறேன் என்று சொன்னார். இதையெல்லாம் செய்வாரா என்ற சந்தேகம் இருந்தால் இன்றைய நட்சத்திரம் இவைகளையெல்லாம் அவர் செய்து கொடுப்பார், முடிப்பார் என்றே காட்டுகிறது. எனவே நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டிய நாளாகத்தான் இந்த நாள் காட்டுகிறது. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.